எப்படி பேசுவான் அவனை அறிமுகப்படுத்தும் போது? சீமான் நல்ல தமிழ் பற்றாளர், நமக்கு தான் புற்றுநோய் வந்த மாதிரி அறிமுகப்படுத்துவான். ஏய், என்னைய தமிழ் பற்றாளருங்கிற, தமிழனுக்கு என்னைய தமிழ் பற்று? தமிழ் உணர்வாளன் வேற, தமிழன் வேற. நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ் பற்றாளன், தமிழ் உணர்வாளன் வேற, தமிழன் வேற. என்ன வித்தியாசம்? எங்க அம்மாவை 1000 பேர் அம்மான்னு கூப்பிடலாம், எங்க அம்மா எல்லாரையும் வாடா மகனேன்னு கூப்பிடலாம். ஆனால் அவள் உதிரத்தில் உதிர்த்த ஒரே மகன் நான் தான். அது மாதிரி என் தாய்மொழியை எவரும் பேசலாம், எவரும் பாடலாம். தமிழ் உணர்வாளன் அவன் தமிழ் மீது பற்றாளன். ஆனால் நாங்கள் தமிழர்கள், தமிழ் தாயின் பிள்ளைகள். அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா என் தாய் செத்தால் நான் அழுவேன், பல்லாயிரம் பேர் அழுவான் ஒப்புக்கு, நான் அழுவேன் உளமாற. அப்படி உளமாற அழுகிற பிள்ளைகள் தமிழ் தாயின் பிள்ளைகள் நாங்கள். நாங்கள் தமிழ் பற்றாளர்களும் அல்ல, தமிழ் உணர்வாளர்களும் அல்ல, நாங்கள் தமிழர்கள். என் அம்மாவை அம்மான்னு சொல்ற, என்னங்க அம்மா அம்மான்னு சொல்றீங்க? அம்மாவை அம்மான்னு சொல்றதுல உனக்கு என்ன பிரச்சனை? ஒரு நாளைக்கு நீ 5 தடவை தான் அம்மாவை அம்மான்னு சொல்லணும், அதுக்கப்புறம் சொல்லக்கூடாது. அப்படி சட்டம் போட போறிய? தாயே தமிழே வணக்கம், தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். நீவே போட்டு ஆக்கப்பூர்வமா வேலைக்கு வா. இங்க சொன்னால நம்பிக்கைமா எல்லாம் குறிப்பிடல. விமர்சன அரசியலை தூக்கி வீசு. விமர்சிக்கிறத பத்தி நீ எங்க கவலைப்படுற? தெருவில் நீ போகும்போது குலைக்கிற நாயை பத்தி என்ன கவலைப்படுற? அது எல்லைய தெரு வரைக்கும் தான், அந்த தெரு வரைக்கும் தான் குலைக்கும். தேச விடுதலைக்கு நிக்கிற தெரு நாய்க்கு பாய்ந்தீங்கன்னா உருப்பட மாட்டா. அது அங்கிருந்து கத்திக்கிட்டு இருக்கு தெரு தெரு. ஏ கல்லெடுத்து தெரியும் ஒரு நாயை. இப்படியே ஓடி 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 போய் மூணாவது நின்று நீ எங்கே நிக்கிறான்னு தெரியாது. அன்னைக்கு கத்திக்கிட்டே இருக்கும். ஓ ஓ கத்தம். இப்ப அண்ணனை பேசுறான் பாரு, நேருக்கு நேருக்கு நின்னா தர்க்கம் செஞ்சு ஜெயிப்பானடா. இந்தியாவில ஒருத்தனை காட்டுறான், ஒருத்தனை காட்டுறான். எது குறித்து? எது குறித்து? ஊழல் குறித்து, லஞ்சம் குறித்து, ஆட்சி குறித்து, நிர்வாகம் குறித்து, மருத்துவம் குறித்து, கல்வி குறித்து, பொருளாதாரம் குறித்து, வேளாண் குறித்து, இலக்கியம் ஒண்ணு பேசுறான். ஆனா பேச முடியாது. அதுக்காக இங்க இந்த தெருநாய் ஓடி அங்க மூணாவது குலைக்கும் அங்கே நின்று அவரை பற்றி தெரியாதா, அவருக்கு இத்தனாயிரம் கோடி சொத்து, அவருக்கு இப்படி பிக்காளி பயல் எங்கே நின்று எங்கே நின்று கத்துவான். வாடா, ஏ இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா அப்படின்னா என் பங்காளி வடிவேல் இருக்காரு அவர் மாதிரி, ஏ வாடா அந்த தெருவுக்கடா, அந்த தெருவுக்கடா, ஏய் ஏய் இங்க வாடா, ஏய் இங்க வாடா அப்படின்னு திடீர்னு வந்து ஒரு நாள் நெஞ்சுக்கு நேரம் நிக்க போறேன், பார்த்துக்கிட்டே இரு. நீ இப்படியே பேசிட்டு இருக்கிறது. <laughs> கவலையப்படாதவனே, தூக்கி தூக்கி வீசவனே போடாங்க. சும்மா அவர் அப்படி பேசிட்டாருன்னா இவர் இப்படி பேசிட்டாரு பேசாத, வீடு வேலையை பாரு. ஒவ்வொரு நொடியும் உனக்கானது. ஒவ்வொரு நொடி சிந்தனையும் உன் இனத்தின் மேம்பாட்டிற்கு விடுதலைக்கானது. உன் எழுத்து, பேச்சு, மூச்சு எல்லாம் உன் மண்ணின் மக்களின் வளர்ச்சிக்கு மேம்பாட்டுக்கானதா இருக்கணும். சும்மா வீணடிக்க கூடாது, வீணடிக்க கூடாது. ஆக்கப்பூர்வமான வேலைக்கு வா. ஒழிகன்னு எதையும் சொல்லாத. நீ ஏன், நீ உனக்கு என்ன பிரச்சனை? ஜெய் ஸ்ரீராம் ஆயிடுச்சு போட்டும். நீ வெற்றி வெற்றி வீர ராவணா முழக்கத்தை போட்டு போ, போடா. நீ ஏன் தம்பி அடுத்தவன் தட்டை எட்டி பாக்குற? உன் தட்டுல என்ன இருக்கோ அதை ருசி ரசிச்சு சாப்பிட பாரு. நீ அதுதான் உருப்படி, அதான் யதார்த்தம், அதான் ஆக்கப்பூர்வமானது. நேர்மறை சிந்தனைகளை கொண்டு நில்லுங்கள், அது ஆகப்பெரும் ஆற்றலை உங்களுக்கு பெற்று தருங்கிறான். நீ ஏன்டா அடுத்தவன் அம்மா சாகணும்னு வேண்டிக்கிற? உங்க அம்மா வாழணும்னு வேண்டுறா. நீ ஏன்டா அவன் ஒழியணும்னு நினைக்கிற? நீ வாழணும்னு போராடுறா. போரில் எப்படியும் எதிரி தோற்க வேண்டும் என்று எண்ணாதே, நான் எப்படியும் வெல்ல வேண்டும் என்ற உறுதியோடு போராடு. அதான் போராட்டம், அதான் போராட்டம். எனக்கு வேலை இந்திய ஒழிக்கிறது இல்ல, சமஸ்கிருதத்தை ஒழிக்கிறது இல்ல, என் தாய்மொழி தமிழை வளர்ப்பது, வாழ வைப்பது. தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி. மொழி ஞாயிறு தேவனைய பாவான அதற்கு வேலை பாரு, நீ அதை பாரு. ஆக்கப்பூர்வமாவா. திராவிடம் மொழிக அல்ல, தமிழ் தேசியம் எழுக, வளர்க, வெல்க. ஒண்ணுலாதான் கையேந்தி பிச்சை எடுக்கணும். உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த உனக்கு என்னடா பஞ்சம்? உனக்கு என்ன பஞ்சம்? என்ன சொல்லு? உனக்கு இல்லைன்னு சொன்னா தரேன். எல்லாம் பிச்சை வாங்கி பேசி பேசி மொழி. கை இருக்கும்போது கரம், தலை கழுத்து இருக்கும்போது சிரம், மயிர் இருக்கும்போது கேசம். எதுக்கு அடுத்த மொழி? அடுத்தவன் மொழி அறிவென்று நினைக்கிற உன்னை ஒருபோதும் மாற்ற முடியாது. ஆங்கில அறிவா? English is a language, not a knowledge. அது அறிவு கிடையாது. தமிழ் அறிவு மொழி, அறிவியல் மொழிடா. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அங்கேயே பிக் பேங் தியரிய முதல் குரல் எழுதி போயிட்டான் பாட்டை. சூரியனில் ஏற்பட்ட பெருவெடிப்பின் பிள்ளைகள் தான் இத்தனை கோள்களும் பூமி உட்பட. இதுதான் பிக் பேங் தியரி. அது அகர முதல எழுத்தெல்லாம் எல்லா மொழிகளும் அகர ஒளியில் தொடங்குவது போல உலகம் தொடங்கியது சூரியனிலிருந்து எழுதி போயிட்டான்.
பூமி உருண்டை அப்படி கலிலேயோ கண்டுபிடிச்சான், கிழிச்சான். பூகோளம் இருக்குல்ல, பூகோளம்ங்கிற வார்த்தை அதுவே உருண்டை. உலகம்னாவே உருண்டை தான். உலகம் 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 என்று பாடிய முன்னோர்கள் வள்ளுவன், கம்பன், கபிலன், இளங்கோ எல்லாரும் உலகம் உலகம்னே படிக்கான். உலகம் தாய்கள் நேசித்து நின்ற ஒரு பேரினம், ஒரு பேரன்பு கொண்ட இனம் தமிழினம் தான். எல்லாத்தையும் மறந்துட்டு எண்ணத்தை பார்த்து வாக்கு செலுத்துகிற நிலை வராது, இன்னும் சின்னத்தை பார்த்து வாக்கு செலுத்துகிற கொத்தடிமை மனநிலை என் மக்களுக்கு இருக்கு. பேசும்போது என்ன நான் வந்து தம்பி சாகிற வரைக்கும் நான் ரெட்டால தான் தம்பி. அப்ப நம்ம பிள்ளை என்ன பண்றாங்க, நம்ம ஆளுங்க சும்மாவே பேசுவாங்க, ஐயா நீங்க எப்பயா சாவீங்க, நான் திமுக அடிமை சீமான் அப்படிங்கும்போது நான் சிரிக்கிறேன். என்ன சீமான் சிரிக்கிறேன்? இல்ல இல்ல, ஒருத்தன் அடிமையா இருக்கிறதே பெருமையா சொன்னதை பார்த்தா நான் பாக்குறேன். கருமம். அவங்கள பாருங்களேன், மீண்டும் மஞ்சள் பை இயக்கம். ஏய் வாப்பா, என் பை பச்சை ஊதா வெள்ளையா இருந்தாகாதப்பா, மஞ்சளா தான் இருக்கணுமாப்பா. ஏன்னா அவர் வண்டி ஏறும்போது மஞ்சள் பையோட ஏறிட்டாரு. எத்தனையோ வண்ணத்துல துண்டு இருக்கும்போது மஞ்சள் துண்டை போட்டாரு. காரணம், அவர்கள் இனத்தில் அவர்கள் நிறத்தில் அதை அணியணும். துணி பையா இருக்கணும் ராஜா, அவ்வளவுதான் முக்கியம். அது மஞ்சளா இருந்தானா, பச்சையா இருந்தானா, ஊதாவா இருந்தானா, வெள்ளையா இருந்தானா, மஞ்சப்பை இயக்கம் மீண்டும். அப்ப ஏன் இடையில மாண்டு வச்சா மஞ்சப்பை இயக்கம் வந்து ஏன் மீண்டும் வருது? ஒரே வழி, பிளாஸ்டிக், குழைமம், பாலித்தீன், நெகிழி, தடை, பேன். சொல்ல துணிவு இருக்க?